நம்ம இந்திய அரசு இப்ப வங்கிகளை நெறிமுறைப்படுத்தும் வகையில புதிய சட்டம் ஒண்ணு அமலுக்கு கொண்டு வந்திருக்கு. இந்த திட்டத்தின் மூலமா உங்களுடைய இஎம்ஐ குறைய வாய்ப்பு இருக்கு. அது எப்படின்றத இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். இந்த திட்டத்தின் மூலமா உங்களுடைய இஎம்ஐ குறைய வாய்ப்பு இருக்கு. அது எப்படின்றத இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். மத்திய ரிசர்வ் வங்கி ரெப்போ வட்டி விகிதத்தை குறைக்கிறப்ப வங்கியில ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட்ல கடன் வாங்கியவங்களுக்கான வட்டி தொகையும் குறையும். இதன் மூலமா இஎம்ஐயும் குறையும். ஆனா சில வங்கிகள் ரெப்போ வட்டி விகிதம் குறைஞ்சாலும் வாடிக்கையாளர்களுடைய வட்டி விகிதத்தை குறைக்கிறதே இல்லை. இந்த மாதிரி இனிமே செய்ய முடியாதபடி மத்திய அரசு புதிய திட்டம் ஒண்ணு கொண்டு வந்திருக்கு. அதாவது ரெப்போ வட்டி விகிதம் குறையிறப்ப வாடிக்கையாளர்களுடைய கிரெடிட் ஸ்கோர் சரியா இருக்கிற பட்சத்துல நிச்சயம் அவங்களுடைய கடனுக்கான வட்டியை வங்கிகள் குறைக்கணும்னு புதிய உத்தரவு போடப்பட்டிருக்கு. எந்தவித காரணத்தை கொண்டும் வட்டியை குறைக்காம இருக்க கூடாதுன்னு தெரிவிச்சிருக்கு. உதாரணமா சொல்லணும் அப்படின்னா ரமேஷ்ன்றவரு வங்கியில ஏழு சதவீத ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட்ல கடன் வாங்கியிருக்காருன்னு வச்சுக்கலாம். இதுல அஞ்சு சதவீதம் அரசு நிர்ணயித்த தொகை, மீதமுள்ள ரெண்டு சதவீதம் தங்களுடைய நிர்வாக செலவுக்கும் லாபம் ஈட்டுறதுக்கும் கூடுதலா வங்கிகள் வட்டியை பெறுது. சில நேரங்கள்ல அரசு ரெப்போ வட்டி விகிதம் குறைக்கும் போது இந்த அஞ்சு சதவீதம்ன்றது நாலு புள்ளி அஞ்சா குறையும். இப்படி குறையிற நேரத்துல வங்கிகள் நிர்வாகம் மற்றும் லாப நோக்கத்துக்காக வச்சிருக்கிற ரெண்டு சதவீத வட்டி விகிதத்தை ரெண்டு புள்ளி அஞ்சா மாத்திடுறாங்க. இதனாலதான் ரெப்போ வட்டி விகிதம் குறைஞ்சாலும் வாடிக்கையாளர்களுக்கான வட்டி விகிதம் குறையறதில்ல. இப்ப வந்திருக்கிற புதிய சட்டத்தின்படி வாடிக்கையாளர்களுடைய கிரெடிட் ஸ்கோர் சரியா இருக்கிற பட்சத்துல அப்படி செய்யக்கூடாதுன்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு.